Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான கிரகம் ஒரு அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில நிகழ்த்த போகிறது. வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் Sukra Bhagavan. அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல Sukra Bhagavan உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒரு மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி Sukra Bhagavan. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார் கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா Sukra Bhagavan தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா Sukra Bhagavan உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். Sukra Bhagavan உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வெளியேறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் Sukra Bhagavan உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் Sukra Bhagavan தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான இருபது வருஷம்தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படிமோ. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? அதனால இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இப்ப சுக்கிர பயிற்சி நடந்தது. இந்த சுக்கிர பயிற்சி மகரத்தில் பயிற்சியாகி இருக்கிறது. இந்த மகரத்தில் சேர்ந்திருக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்த போகிறார், ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்த போகிறார். திடீர்னு எப்படி இந்த மாற்றம் வந்தது, எப்படி நம்ம வாழ்க்கை இப்படி மாறிச்சு, என்ன செஞ்சோம், ஏதோ நம்ம புதுசா முயற்சி பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம செஞ்சிருக்கோம், அதனாலதான் இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது. எவ்வளவோ தடைகள் வந்தது இந்த விஷயத்துல, எத்தனையோ வேலையை இழந்தோம், எந்த வேலையும் நமக்கு நிரந்தரமா நிலைக்கல, அடிக்கடி மாற்றம், வேலையில ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. அது போல குடும்பத்துல இந்த பண பிரச்சனை, அதனால குடும்பத்துல பிரிவு, எப்போதுமே வீட்டுல சண்டை சச்சரவுகள், அதுபோல துரோகங்கள், வெளிநாட்டு வாழ்க்கையில ஏமாற்றம், வெளிநாட்டுக்கு போறோம்னு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தது, அதுபோல அரசு துறையில அரசியல்ல இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற என் அன்பு சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அதுல எல்லாத்தையும் அப்படியே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார் இந்த சுக்கிர பகவான். நம்ப முடியாதவைகளை செய்யறதா சுக்கிர பகவானுடைய பலன். அதாவது நீங்க நம்பவே மாட்டீங்க இது நடக்கும், இது சுக்கிரனால் தான் நடந்ததா அப்படின்னு நம்ப முடியாத விஷயங்களை நம்ப வைப்பவர், நடத்தி காட்டுபவர் இந்த சுக்கிர பகவான். அதனால பல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்த என் அன்பு சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த சுக்கிர பகவான் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தப் போகிறார், அல்லது உங்களது பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறார். சுகபோகங்களுக்கு அதிபதி உங்களை சுகவாசிகளாக ஆடம்பர வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறார் அப்படின்னா சிரிப்பீங்க மனசுல ஒரு ஓரத்துல, இல்லைன்னா திட்ட ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா கமெண்ட்ஸ்ல நேரம் டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நான் முன்பே சொன்னது போல நம்ப முடியாத அதிசயத்தை நிகழ்த்துபவர் சுக்கிர பகவான். அங்க நீங்க ஒரு இன்ட்டு கொடுத்தாகணும், அதாவது கீ. ஒரு வீட்டை நம்ம திறக்கணும் அப்படின்னா போய் தள்ளிக்கிட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை, அந்த சாவியை போட்டு இப்படி திருநம்னா திறந்துரும் பூட்டி இருக்கிற வீடு. அதை போய் நம்ம உடச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன திறக்கலையே திறக்கலையேன்னு வருத்தப்படுவோமா? இல்ல இல்ல, ஒரு கீயை எடுத்து அப்படி உள்ள வச்சு ஒரு திரு திருவுனா திறந்துட போகுது. அது போல உங்களது முயற்சியை எல்லாருக்குமே தெரியும். அதாவது சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்காது. அதாவது முயற்சி பண்ணா ஜெயிக்கலாம், வித்தியாசமா யோசிச்சா ஜெயிக்கலாம், நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் ஜெயிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த சாவி மாதிரி அதெல்லாம் தெரிஞ்சும் ஐயோ கஷ்டமா இருக்கு, ஐயோ பிரச்சனையா இருக்கு, ஐயோ கடன் பிரச்சனை, ஐயோ வேலை பிரச்சனை, தொழில நஷ்டம், எங்க போனாலும் விளங்க மாட்டேங்குது. சிம்பிளுங்க, அந்த சாவி தான். அதாவது சிந்தித்து செயல்பட்டு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா வெற்றி உண்டு. இது எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்ட வெற்றிகள். சிம்ம ராசிக்கு சிம்மம்னா யாரு? சிங்கம். சிங்கம் என்னைக்காவது வருத்தப்பட்டதை பாத்துறீங்களா? உயிரே போக போகுது அப்படின்னாலும் அதனுடைய நடைய பாருங்க. வயசானாலும் அந்த நடையும் உடையும் அந்த கம்பீரம் போகாது. அதுபோல வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் சந்திச்சாலும் சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அந்த சோர்வுங்கிறதே வராது. நீங்களாம் தனி மனிதர்கள் அப்படின்னா என்ன? தனியா தெரிவிங்க. உங்களை யாராலும் அடக்க முடியாது, சோர்வடைய வைக்க முடியாது. ஆனாலும் சோர்ந்து போயிருக்கீங்க, தோல்வியை சந்திக்கிறீங்க, பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஒண்ணும் இல்ல, கர்மா. நம்முடைய முன்னோர்களாலேயோ அல்லது நாமளோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ கணக்குகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால அதை நினைச்சு வருத்தப்படாம நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உண்மையா நேர்மையா உழைப்போடு ஆன்மீக அருளோடு செயல்படுகிறோமோ கண்டிப்பா வெற்றி உறுதி. அந்த கீ தான். அதனால என் அன்பு சிம்மராசி நண்பர்களே, தோழிகளே, உங்களால முடியாது எதுவுமே இல்லை. இந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது காத்திருப்பீங்க, தேர்வுக்காக தயாராக இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதத்துல எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த Sukra Bhagavan ஏற்படுத்துவார். போட்டிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்க போகிறார் Sukra Bhagavan. அப்ப போட்டி அப்படின்னா தேர்வு, வேலை, தொழில் போட்டி, உங்கள் துறையில நீங்க ஆசைப்பட்டு இருக்கிற சினிமா துறை, அரசியல் துறை, அரசு துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், இப்படி எந்த துறையில நீங்க இருந்தாலும் அந்த துறையில இருக்கிற போட்டிகளை வென்று ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுபோல அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். முயற்சி பண்ணிட்டே இருங்க, எங்கேயாவது விட்டுறாதீங்க. இதை விட்டுட்டோமே, இந்த வாய்ப்பை விட்டுட்டோமே, இதுக்கு போகாம விட்டுட்டோமே, இந்த தேர்வை எழுதாம விட்டுட்டோமே, இதுக்கு படிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற விட்டுட்டோமே அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருங்க. எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதுல முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் இருப்பது ஒரு நல்ல வேலையை கொடுக்கக்கூடியது. நல்ல வேலை அப்படின்னா அரசு வேலையில உயர் பதவியை கொடுக்கக்கூடிய வலிமை உண்டு. எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ராணுவம், ஏர்போர்ஸ், இது போல மிகப்பெரிய பதவிகள் எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறத மட்டும் மனசுல வச்சுக்காதீங்க. முயற்சி பண்ணுங்க அப்படிங்கறத விஷயத்த மனசுல வச்சுங்க. அப்பதான் வெற்றி கிடைக்கும். முயற்சி அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தோம், கேட்டோம், அடுத்த மாசத்துக்கு அடுத்த வீடியோ பார்த்துட்டு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொன்னா எப்படி நடக்கும்? இந்த வீடியோ பார்த்த அடுத்த நிமிஷம் நம்ம என்ன முயற்சி பண்ணணும், எந்தெந்த வேலைகளை செஞ்சோம், எந்தெந்த வாய்ப்புகளை நாம எடுத்தோம், நம்ம தொழிலையோ வேலையிலையோ குடும்பத்திலேயோ வெளிநாட்டு வாழ்க்கை இல்ல எந்த துறையில என்ன முயற்சி எடுத்தோம் அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என் அன்பு சிம்மராசி நண்பர்களே, தோழிகளே, முயற்சி அப்படிங்கிறது தூண்டில் மாதிரி. ஒரு தூண்டில் போட்டா ஒரு மீன், பத்து தூண்டில் போட்டீங்கன்னா எத்தனை மீன் கிடைக்கும்? குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மீனாவது கிடைக்கும். அதுல ஒரு மீன் ரெண்டு மீன் பெருசா இருக்கும். அப்படித்தான் முயற்சி. இந்த காலகட்டத்தில் இதை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தொழிலையோ வேலையையோ பிரச்சனையோ உங்களால தீர்க்க முடியும். அதுபோல சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டில் பல கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்ப பல கிரகங்கள் அப்படின்னா அது நல்லதையும் செய்யும், கெடுதலையும் கொடுக்கும். முயற்சி பண்ணீங்க, சிந்தித்து செயல்பட்டீங்க, ஆன்மீகத்தில் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்துல எதையுமே அலட்சியப்படுத்துறீங்க, தோல்வியை கண்டு சோர்ந்து போறீங்க, பிரச்சனைகளை கண்டு விலக பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு கெடுதலை கொடுக்கும். மற்றபடி வேலை, தொழில், குடும்பம், நோய் இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது கொஞ்சம் ஒரு டம்ளர்ல லைட்டா உப்பு போட்டு கலக்கி குடிங்க, மனம் தெளிவடையும். ஒரு டைம் முயற்சி பண்ணி பாருங்க. மன அழுத்தம், குழப்பம், சஞ்சலம் அப்படி இருந்ததுன்னா உப்பு போட்டு கலக்கி குடிச்சு பாருங்க. இல்லைன்னா பூஜை அறைக்கு போய் விளக்குல எண்ணெய் இருக்கும் கண்டிப்பா எல்லா வீட்டு பூஜை அறையிலையும். ஒரு தீபம் ஏற்றி அங்க இருக்கிற துண்ணூறு எடுத்து நெத்தியில வச்சுட்டு வாங்க வெளியில. மனம் தெளிவடைவதையும் அமைதி அடைவதையும் நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். அப்புறம் சிந்திக்கலாம். இந்த காலகட்டத்துல கிரகநிலை தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது சந்திரன் இருக்கிறார்கள். அதுபோல பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், களத்திரஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு. இப்படி கிரக நிலைகள் சில சாதகமாகவும் பல கொஞ்சம் பாதகமாகவும் இருக்கிறது. நம்ம சொன்னது மாதிரி அதை பாதகமாக ஆக்கிக் கொள்வதும் சாதகமாக ஆக்கிக் கொள்வதும் நம்ம கையில இருக்கு. அப்ப சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் முயற்சி பண்ணீங்க அப்படிங்கும்போது நல்ல வருமானத்தையும் நல்ல உயர் பதவியையும் பிரச்சனைகளையும் நீங்க கனவு கண்ட வாழ்க்கையையும் முக்கியமா ஆடம்பரமான வாழ்க்கையையும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறலாம். ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிறது. சுக்கிரன் யார்? சுகபோகங்களுக்கு அதிபதி. சிம்மராசி யார்? சிங்க மாதிரி இருக்கிறவங்க. அப்ப சுக்கிரன் மெயினா காதல், கல்யாணம், காமம் இந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு கலைஞன், மன்மதன் அப்படின்னு சொல்லணும். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன பண்ண சிம்மராசி நண்பர்கள் ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தியை பெற வேண்டும். அது ஆண்களோ பெண்களோ. ஏன்னா எவ்வளவு போக்கஸான ஒரு விஷயத்துல உங்களது மூளை வேலை செய்து கொண்டிருந்தாலும் சில நேரங்கள்ல கொஞ்சம் பிசிறு தட்டும். யாரையாவது பார்க்கும்போது கெட்ட எண்ணங்கள் தோன்றும். ஏன்னா களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு. ராகு என்ன பண்ணுவார் தெரியுமா? ஆசையை தூண்டி விடுவார். அப்ப ஏற்கனவே மகர ராசியில நம்ம சுக்கிரன் இருக்கிறதுனால மனசை வந்து கண்ணா பின்னா அலைய பாய விடுவார். ஆசைகளை அதிகப்படுத்தி நம்ம மூளையை செயல்படாம ஆக்கி சில தவறுகளை செய்ய வைத்து கௌரவம், கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள், வேலை இழப்பு, நிம்மதி இழப்பு, மனசஞ்சலம், குழப்பங்கள், இது மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து விட்டு விடுவார். எதை சொல்றேன் அப்படின்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பாலினத்தவர்களிடம் பழகும் போது, வேலை செய்யும் போது, சமூகத்துல எந்த ஒரு தொழில இருந்தாலும் சரி, அரசியல்ல இருந்தாலும், அரசு துறையில இருந்தாலும், தனியார் துறையில இருந்தாலும், ஆண்களோ பெண்களோ, முக்கியமா என் அன்பு தோழிகள் கவனமா இருங்க. கொஞ்சம் கௌரவ பாதிப்பு இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பிரச்சனை, ஊரை விட்டு ஓடிடலாமா, நியூஸ் பேப்பர்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. சனி பகவான் ராகு பகவான் ஆசையை தூண்டி Sukra Bhagavan செய்ய வைத்து சனி பகவான் தண்டனை கொடுப்பார். ஏன்னா சனி அப்படின்னாலே அவர் ஒரு நாட்டாம நீதிபதி. இந்த நேரத்துல களத்திர ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால எந்த விஷயங்களில் எல்லாம் நீங்க தவறுகள் செய்ய முயற்சி பண்றீங்களோ அதற்கான தண்டனையை உடனே எழுதி கொடுத்து விடுவார். பதினஞ்சு நாள் உள்றவங்கப்பா, ஒரு ஒரு மாசத்துக்கு ஊர் பக்கம் தலையை காட்ட விடாம பாத்துங்க. அல்லது மூணு வருஷம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, யார் முகத்திலையும் ஊர்ல உள்ளவங்க முகத்துல முழிக்க கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். எப்படி நாட்டாம எப்படி தீர்ப்பு சொல்றாரோ, நீதிபதி எப்படி தீர்ப்பு வழங்குறாங்களோ அது மாதிரியான தீர்ப்புகளை இவர்கள் வழங்கி விடுவார்கள். அதனால எச்சரிக்கையாக இருப்பது சிம்மராசி நண்பர்கள் தோழிகளுடைய கையில் இருக்கு. புதிய வேலை வாய்ப்புலாம் அற்புதமா இருக்கு. நிதி நிலைமை சூப்பரா இருக்கு. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் லாபம் கிடைக்கும், உத்தியோகத்துல பெரிய மாற்றம் ஏற்படும், ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். இதுதான் முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆன்மீக துணை இல்லாம நம்ம முழு பலனை அனுபவிக்க முடியாது. மூச்சு முட்டை இருபது மணி நேரம் வேலை செய்யலாம். அந்த இறைவனின் அருள், இந்த பிரபஞ்சத்தின் அருள், இந்த பஞ்சபூதங்களின் கருணை இருந்தால் மட்டும்தான் அந்த முழு பலனையும் இருபது மணி நேரத்து பலனையும் நம்ம அனுபவிக்க முடியும். ஏன் நம்மளால முழு பலனை அனுபவிக்க முடியல அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துடைய நம்பிக்கை நமக்கு முழு நம்பிக்கை இல்லாதனாலதான். அதனால மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் உங்க வாழ்க்கையில் கொடுக்கணும் அப்படின்னா ஆன்மீக பயணம் வேணும். இந்த காலகட்டத்துல சுக்கிரனையும் லட்சுமி தேவியையும் முழுசாக நம்பி சில பரிகாரங்களை செய்யுங்க. எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு இருபத்தி நான்கு சுக்கிர ஓரை, அதாவது இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு ஐந்து வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு பதினோரு தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி இரண்டு பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. நூத்தி எட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரக்ருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி நூத்தி எட்டு வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். முப்பத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு சுக்ர ஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். முப்பத்தி மூன்று வாரத்துல ஒரு லட்சத்து எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அது அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம்பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம், பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழும் சுக்கிர வரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல ஒன்னு டு ரெண்டும் சுக்கிர ஹோரை தான். அதுபோல நைட்டு எட்டு டு ஒன்பதும் சுக்கிர ஹோரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும், அல்லது ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும். வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லையும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாகவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராகவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்து தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதனுடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தோம்னா கலைத்துறையில இருக்கிறவங்க ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். சுக்கிரன் அப்படின்னாலே கலைக்கு சொந்தக்காரர். நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆன்மீகத்தில் நாட்டத்தை அதிகமாக உண்டாக்குவார் Sukra Bhagavan. அது எந்த துறையில இருந்தாலும் சரி. அதுபோல மன தைரியத்தை கொடுப்பார், புத்தி தெளிவை கொடுப்பார். எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை, இந்த நேரத்துல இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த நேரத்துல இந்த முதலீடு செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மனிதரை பார்க்க போலாமா பார்க்க கூடாதா, இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணலாமா பண்ண தேவையில்லையா, அல்லது இந்த வேலையை விட்டு நம்ம போகலாமா இந்த நேரத்துல போகக்கூடாதா, இது போல பல உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரியான தெளிவை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உண்டு. பல விஷயங்கள்ல எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிர பகவானால் மிகப்பெரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டு. முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்பார்த்த, ஆசைப்பட்ட, இத்தனை நாள் தவிச்சுக்கிட்டு இருந்த, தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். குலதெய்வத்தை அடிக்கடி வணங்குங்க. இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல உங்கள் குலதெய்வங்கள் நடத்தி வைக்கும். ஏன்னா நம்ம கூடவே வர்றது குலதெய்வம் மட்டும்தான். இந்த பிரபஞ்சத்திடம் நமக்கு தேவையானதை, இந்த இறைவனிடம் நமக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த குலதெய்வங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதுபோல முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை வாங்குங்கள். வீட்டுல போட்டா இருந்தா அவங்கெல்லாம் மாலை போட்டு மரியாதை செலுத்துங்கள். அவர்களும் நமக்காக போராடுபவர்கள். நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக அந்த இறைவன்களிடமும் குலதெய்வத்திடமும் வேண்டி கேட்டுக்கொண்டு போராடி கொண்டிருப்பவர்கள் நமது முன்னோர்கள். அடுத்து இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது, எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து அறிவுரை அப்படின்னு நினைச்சுக்காம ஆலோசனை. ஜோதிட சாஸ்திரத்தில், ஆன்மீக சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகசிரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகசிரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபோகங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா? இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவராக பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.